நாம இந்த வீடியோவில் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நமக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கொண்டு எடுக்கணுங்கிறது. மினிமம் இருக்கிற ஒரு நம்ம இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது சதவீதமான ஆட்கள் மாணவர்கள்ட்ட கேட்டீங்கன்னா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் எடுப்பேன்னு சொல்லுவாங்க. நார்மலா ப்ராக்டிக்கலா பார்க்கக்குள்ள இப்படி இருக்கும். முப்பது சதவீதமான ஆட்கள் தான் சுய தொழில் செய்வோங்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதுலயும் அடுத்த கட்டம் பார்க்கக்குள்ள ஏதாவது ஒரு டிகிரி தேவைப்படும். ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு இந்திய காலகட்டத்துல ஏதாவது ஒரு டிகிரி இருந்தா மட்டும்தான் நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாப் எடுத்துக்கொள்ளாமங்கிற நிலைமை வந்து உருவாயிட்டு இருந்தாலும் சில ஆஹ் தொழில்களுக்கு, சில சேவை பிரிவுகளுக்கு, கவர்மெண்ட் சார்ந்த சேவை பிரிவுகளுக்கு இன்னும் ஏழு குவாலிஃபிகேஷன் தான் வச்சிருக்காங்க. அது எதிர்காலத்துல டிகிரியா மாறலாம். டிகிரி மாறிச்சுன்னு சொன்னா இந்த ஏழு குவாலிஃபிகேஷன்ல இருந்து அப்ளை பண்ணக்கூடிய சில சான்சஸ் கிடைக்கிற டைம்ல மிஸ் பண்ணவங்க ரொம்ப மன வருத்தப்படுவீங்க. அதுல ரொம்ப முக்கியமான டிகிரியா கூட மாத்தலாம் எதிர்காலத்துல என்று எதிர்பார்க்கிறது தானே GS EXAM. அதாவது நம்மட பாசையில சொல்ல போனா கிராம நிலதாரி, அதாவது நம்முடைய ஊர்ல ஒரு பிரதேச செயலத்துக்கு ஆக அடிப்படை ஒரு மக்கள் வந்து தொடர்பு செய்யக்கூடிய ஒரு அரச உத்தியோகத்தர் தான் வந்து யாருன்னா ஒரு ஜிஎஸ். உங்களோட ஒவ்வொரு பிரதேசத்திலையும் ஒரு ஜிஎஸ் இருப்பார். நீங்க அந்த ஜிஎஸ்ல தான் உங்களோட நிர்வாகம் சார்ந்த ஆஹ் பிரதேச செயலம் சார்ந்த எல்லா சேவைகளையும் வந்து செஞ்சு கொள்வீங்கன்னா பெற்றுக்கொள்வீங்க. சோ ஆனா அந்த ஜிஎஸ்க்கான ஒரு அடிப்படை தகமை என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா ஏஎல் குவாலிஃபிகேஷன் தான். ஏஎல்ல மூணு பாடம் பாஸ், ஓஎல் அவங்க கிடைக்கிற குவாலிஃபிகேஷன் இருந்தா உங்களால ஜிஎஸ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். இது எதிர்காலத்து டிகிரியா மாறிட்டேன்னா இந்த முறை கிடைச்சிருக்கிற சான்சஸை வந்து அநியாயமா மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ ஏஎல் குவாலிஃபிகேஷன் அப்ளை பண்ணக்கூடிய இருக்கிற இந்த ஜிஎஸ் எக்ஸாமுக்கு வந்து யாருக்கெல்லாம் தகமை இருக்கோ கட்டாயம் அப்ளிகேஷனை போடுங்க. போட்டு நீங்க எக்ஸாம் எழுதுங்க. ஸோ இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா ஒரு எக்ஸாம் எழுத போகிற ஜிஎஸ், ஆனா அதுக்கான அடிப்படை தகமைகள், அதுல என்ன கேட்பாங்க, என்னென்ன பார்ப்பாங்கிறது ஒரு விஷயம் தெரியாம நம்ம அப்ளிகேஷனை மட்டும் போட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ பேசிக்கா எல்லா வகையான தகவலையும் நம்ம பார்த்தாகணும். ஸோ குவாலிஃபிகேஷன் பேசிக்கா என்னென்ன எல்லாம் தேவையோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்ளிகேஷன் எப்படி போடலாம்ங்கிறதையும் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். பர்சனலா யாருக்காவது அப்ளிகேஷன் போட்டு தரணும்னா இந்த ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் வரும், வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பர் GS EXAM எனக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் அதுக்குரிய டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். நான் கட்டண சேவை தான். ஸோ அதுக்குரிய டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். நீங்க விரும்புறாக்கள் என்ன செய்யலாம், தொடர்பு கொண்டு பிரைவேட்டாக கூடி என் மூலமா கூட நீங்க அப்ளிகேஷன் போட்டுக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோல வந்து கெசட் சம்பந்தமாகவும் அப்ளிகேஷன் சம்பந்தமாகவும் நான் இந்த வீடியோ போட போறேன். ஸோ இந்த வீடியோக்கு இப்போ சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாங்கள் தொடர்ச்சியா எஜுகேஷன் சார்ந்த கவர்மெண்ட் சார்ந்த நிறைய வீடியோக்களை கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமா அப்ளை போட்டுட்டு இருக்கோம். ஸோ நீங்க செய்யக்கூடிய ஒரே உதவி வந்து சப்ஸ்கிரைப் பண்றதான். ஸோ நீங்க நிறைய தடவை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ ஷேர் பண்ணும் பொழுது நிறைய பேருக்கு ஆஹ் என்னென்ன இந்த சேனலை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து போறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
எந்த ஒரு அரசாங்க அது எக்ஸாமா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு தொழில் வாய்ப்பா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு எஜுகேஷன் சார்ந்தா இருக்கட்டும், முக்கியமா ஒரு ஆள் பார்க்க வேண்டியது வந்து கெசட். அந்த வர்த்தமானியை பார்த்து அதுல இருக்கிறத ரீட் பண்ணதுக்கு பிறகுதான் அவர் அதுக்குரிய அப்ளிகேஷன் ப்ராசஸை போகணும். நிறைய பேர் இந்த மிஸ்டேக் வர்ற ஒன்றையுமே வாசிக்கிற அடுத்தடுத்த அப்ளிகேஷனை போற சில உங்களுக்கு அப்ளிகேஷன் சக்சஸ் ஆனாலும் உள்ளுக்கு என்ன கண்டென்ட் இருக்குன்னு தெரியாம இருக்கும். இல்லாட்டி சில டைம்ல அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆனதுக்கு பிறகு வந்து கண்டக்ட் பண்றவங்களோட நாங்கள் நிறைய பேரை பார்த்திருக்கோம். ஸோ பெஸ்ட் வந்து நீங்க கெசட் வாசிக்கணும். இந்த கெசட்டுக்குரிய லிங்க், அப்ளிகேஷனுக்குரிய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி வந்து ஈஸியா நான் அதிகமாக சஜஸ்ட் பண்றேன் தமிழ் குரு YouTube சேனல் டீச் மோங்கிற வெப்சைட் எல்லாம் போனீங்கன்னா நீங்க சர்ச் பண்ணாலே தமிழ் குரு இல்லாட்டி குருவராய இல்லாட்டி வந்து டீச் மோன்னு சொல்லி பக்கத்துல ஜிஎஸ்எல் சர்ச் பண்ணாலே டிரெக்டா லிங்க் தந்துருப்பாங்க. அந்த லிங்க்லயே கெசட் டவுன்லோட் பண்றது, அப்ளிகேஷன் டிரெக்டா போடுறதெல்லாம் லிங்க் இருக்கும். ஸோ அது மூடாக நீங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், ஈஸியா வந்து எக்ஸஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும். நீங்க அங்க இங்க தேடி இருக்கிறது இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அந்த லிங்கில் தான் நான் வந்து ஷேர் பண்ணுவேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ முதலாவது வந்து அந்த கெசட்டை நான் அனலைஸ் பண்ணி அதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கேன். கட்டாயம் ஒருத்தர் கெசட் வாசிச்சா நான் சொல்லாத சில விஷயங்களை மிஸ் பண்ணிருக்கலாம். கட்டாயம் நீங்க என்ன செய்யுங்க, கெசட் வாசிங்க, அது உங்களோட பொறுப்பு. ஸோ அதுக்கு பிறகு தான் நீங்க அப்ளிகேஷனுக்கு போகணும். முதலாவது என்னன்னு பார்ப்போம், பேசிக்கான நீட்ஸ் பார்ப்போம். நாடு பூரா வந்து எக்ஸாம் நடக்கும் போது இலங்கை பூரா தான் ஜிஎஸ்சிக்கு எடுக்க போறாங்க. ஆண் பெண் இருபாலாரும் வந்து என்ன செய்யலாம்னா அப்ளிகேஷன் போட முடியும். எக்ஸாம் எப்ப நடக்க போகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாசம் வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுதோ. இப்ப விண்ணப்பதாரி எப்படி அப்ளிகேஷன் போடலாம்னு சொன்னா அவரு அவருக்கு விரும்பின டிஎஸ் பிரிவுக்கு கீழே அப்ளிகேஷன், மாகாணத்து ஒரு அவர் விரும்பின மாகாணத்துக்கு கீழே வர, மாவட்டத்துக்கு கீழே வர, பிரதேச செயலத்துக்கு கீழே அப்ளிகேஷன் போடலாம். ஆனா அவர் விரும்புறது என்ன இருக்கணும்டா, ஆக குறைந்தது ஆஹ் அதாவது இந்த இந்த அந்த அப்ளிகேஷன் ஹோல்ட் பண்ண இந்த காலப்பகுதியில இருந்து ஆறு வருடங்களுக்குள்ள மினிமம் வந்து மூணு வருடம் அந்த பிரதேச செயல பிரிவுக்குள்ள அவர் வசிச்சிருக்கணும், அதை உறுதிப்படுத்திக்கணும். அதாவது ஆஹ் எப்படி உறுதிப்படுத்தலாம்னா அவர் அவர் ஜிஎஸ் பிரிவுக்குள்ள பதிஞ்சிருக்கணும், அவர் ஓட் லிஸ்ட் அங்க இருந்திருக்கணும், இல்லாட்டி அவர் அங்கதான் இருந்தாருன்னு ஒரு ஜிஎஸ்டி நம்ம போற அப்ளிகேஷன் ஜிஎஸ் தான். ஆனா ஜிஎஸ்டியே நீங்க என்ன போயிடணும், உங்கள்கிட்ட இருந்து ஒரு கடிதம் எல்லாம் வாங்கி எடுக்க வேண்டியிருக்கும், உறுதிப்படுத்தணும். மினிமம் ஆறு வருஷத்துக்குள்ள மூணு வருஷம் தொடர்ச்சியா அவர் அந்த பிரதேசத்துல இருந்திருக்கணும், வசிச்சதுக்கான ஆதாரம் இருக்கணும். அந்த பிரிவுக்கு கீழே வர பிரதேச செயலர் பிரிவுக்கு தான் நீங்க என்ன செய்யலாம், அப்ளிகேஷன் போடலாம். இப்ப மட்டக்களப்புல ஒருத்தர் வசிச்சுட்டு அவர் கொழும்புல இப்ப இருக்காருன்னு சொன்னா லாஸ்ட் இயர் தான் கொழும்பு போய்த்தாரு. ஆனா அவர் கொழும்பு பேஸ் பண்ணி என்ன செய்யல அவருது அவர் அப்ளிகேஷன் ஜிஎஸ்க்கு போடையில அவர் மட்டக்களப்பை பேஸ் பண்ணி தான் போட வேண்டி வரும். ஏன்னா அவர் எல்லா பதிவும் இங்க தான் இருக்கும். ஸோ அதை மெயினா பார்த்துக்கொள்ளுங்க. அதிகமா வந்து மாணவர்களுக்கு இந்த பிரச்சனை வராது, எல்லாம் நீங்க பிறந்ததுல இருந்து ஒரே இடத்துல தான் இருப்பீங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
அடுத்து வந்து எக்ஸாம் எப்படி நடக்க போகுதுன்னா எழுத்து பரீட்சை மூலமா தான் எடுக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் எழுத்து பரீட்சை, அதுல செலக்ட் ஆகிறவங்களை இன்டர்வியூ மூலமா ஆஹ் என்ன செய்வாங்கன்னா எடுப்பாங்க. எழுத்து பரீட்சையை பார்த்தோம்னு சொன்னா மூணு மொழியில நடக்கும். நீங்க விரும்புற மொழியை எக்ஸாம் அப்ளிகேஷன் கூட கூட தெரிவு செய்யலாம். அதே மாதிரி இந்த வீடியோ தமிழாக பார்த்துருப்பீங்க. ஸோ தமிழ் மீடியம் ஆக்கள், ஸோ தமிழ்ல நீங்க செலக்ட் பண்ணுவீங்க. இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ், சிங்களம்னா சிங்களம் வந்து செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மொத்தம் எழுத்து பரீட்சையில பாத்தீங்கன்னா மூணு எக்ஸாம் பேப்பர் நடக்க போகுதோ. முதலாவது எக்ஸாம் என்னன்னா மொழி பிரயோகம் மற்றும் நுண்ணறிவுங்கிற ஒரு எக்ஸாம் பேப்பர் நடக்க போகுது. கெசட்ல இதுல விளக்கம், அந்த மொழிப்பிரிவுக்குள்ள என்னென்ன உள்ளுக்கு எடுப்பாங்கிற டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. நான் வீடியோக்காண்டு ஷார்ட்டா தலைப்பை மட்டும் சொல்றேன், உள்ளுக்கு இதை வாசிச்சு கொள்ளுங்க. ஆஹ் நூறு மார்க்ஸ் ஒரு கேள்விகள் ஒன்னரை மணி நேரத்துக்குள்ள இந்த எக்ஸாம் நீங்க எழுதி முடிக்கணும். ஸோ முதலாவது. அடுத்தது வந்து ரெண்டாவது எக்ஸாம் பேப்பர் வந்து என்ன பார்த்தோம்னா உள்நாட்டு மற்றும் உலகளாவிய போக்கு தொடர்பான பொது அறிவு. உலக உள்நாட்டில் நடந்த சம்பவங்கள், வேர்ல்டு வைட்ல நடந்த சம்பவங்கள், ஜென்ரல் நாலேஜ் சம்பந்தமான எக்ஸாம். இதுவும் நூறு மார்க்ஸ்க்குரிய ஒன்னரை மணித்தியால எக்ஸாம் பேப்பர். அடுத்த மூணாவது வந்து பொது உளச்சார்பு அப்டி டெஸ்ட் நடத்த போறாங்க. அது ஒன் ஹவர் எக்ஸாம், நூறு, அதுவும் வந்து நூறு மார்க்ஸ்க்குரியது. இப்ப இந்த மூணு எக்ஸாம் பேப்பர்ல நாற்பது மார்க்ஸ் தான் கட் அவுட். நாற்பது மார்க்ஸ்க்கு மேல எடுக்கிறவங்களை தான் அடுத்தது ஷார்ட் லிஸ்ட் பண்றது, இன்டர்வியூக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்றதுக்கு எடுப்பாங்க. ஸோ நாற்பதுக்கு நீங்க குறைய எடுத்து ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா உங்களை என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னா அடுத்த கட்டத்துக்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ பேசிக் கட் அவுட் வந்து என்ன பாத்தீங்கன்னா நாற்பதுக்கு மேல எடுக்கிறதுல ஆட்கள்லாம் அடுத்த கட்டத்துக்கே கொண்டுட்டு போவாங்க. நான் வச்சுக்கொள்ளுங்க. சும்மா டிரெக்டா போய் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆக முடியாது, அது கொஞ்சம் கஷ்டம். இந்த இருக்கிற டிசம்பர்னு சொன்னா மினிமம் ரெண்டு மாசம் இருக்கு. நல்லா ட்ரை பண்ணி படிங்க. உங்களுக்கு ஏரியால தெரிஞ்சாக்க போய் கப்ல என்ன நிறைய கிளாஸஸ் நடக்கும், இல்லாட்டி நீங்க பர்சனலா உங்களுக்கு ட்ரெயினர் இருக்கும், இல்லாட்டி நிறைய யூடியூப் சேனல் இருக்கு. ஸோ என்ன செய்யுங்க, அங்க எங்கேயே வேணாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு போங்க. அடுத்தது இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகிறவங்கள இருந்து அந்த பிரதேச செயலத்துக்கு எத்தனை பேர் தேவையோ அத்தனை பிரதேச தேவையான ஆட்கள் வந்து ரெண்டு மடங்கு அடிப்படையில் எடுப்பாங்க. இப்ப இருபது பேர் பேருனா நாற்பது பேர் என்ன செய்வாங்கன்னா அடுத்த கட்டமா இருக்கிற இன்டர்வியூக்கு எடுப்பாங்க. நான் வச்சுக்கொள்ளுங்க, பாஸ் ஆகிறதுல இருந்து டொப்பா வரக்கூடியவங்கள்ல இருந்து பாஸ் ஆனாலும் டொப் இருக்கும் தானே, அந்த டொப்ல இருந்து பிரதேச செயலுக்கு எத்தனை பேர் தேவையோ அதுல ரெண்டு மடங்கு ஆட்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அந்த இன்டர்வியூலையும் உங்களுக்கு அஞ்சு தலைப்புக்கு என்ன நடக்கும்னா ஒரு எக்ஸாம், பிராக்டிக்கல் எக்ஸாம் மாதிரி நடக்கும். அந்த இன்டர்வியூ என்ன நடக்கும், அதுல தலைமைத்துவம் பதினஞ்சு மார்க்ஸுக்குரியது, அடுத்து ஸ்போர்ட்ஸ்ல அஞ்சு மார்க்ஸ், அடுத்து பிறமொழி அதாவது அரச கர்ம மொழி, இப்ப தமிழ் மீடியம் ஆளுக்கு சிங்கள நாலேஜ் இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சிருக்கிறது அதுக்கு பத்து மார்க்ஸ், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்துச்சுன்னா அதுக்கு பத்து மார்க்ஸ், இன்டர்வியூல நீங்க காட்டுற ஸ்கில்ஸ் இருக்குதுன்னா அதுக்கு பத்து மார்க்ஸ் சொல்லி ஐம்பது மார்க்ஸுக்கு உங்களுக்கு என்ன செய்வாங்க போடுவாங்க. ஸோ நீங்க எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி இன்டர்வியூ ஐம்பது மார்க்ஸ்ல நீங்க என்ன செய்யணும், பாஸ் ஆகணும். ஸோ நீங்க பாஸ் ஆனீங்கன்னா அதுல நீங்க செலக்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்வாங்க, ஜிஎஸ்க்குரிய அந்த மூணு மாத காலத்துக்குரிய ஒரு ஒரு என்ன சொல்லலாம்னு சொன்னா ஒரு மூணு நாள் ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்கும். அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல உங்களுக்கு சம்பளம் தருவாங்க பதினேழாயிரத்தி எண்ணூறு ரூபாய். அந்த ட்ரைனிங்கை நீங்க சக்சஸா பண்ணீங்கன்னா நீங்க வெளியாகல ஒரு ஜிஎஸ்ஆ வெளியாகுவீங்க. ஸோ இதுதான் பேசிக்கானது. அடுத்து என்ன கொஞ்சம் இருக்கு நான் பேசிக்கான சொல்லிக் கொள்றேன். இதுல இந்த இன்டர்வியூல நடக்கக்கூடியதுல டாபிக் சொல்லியிருக்கேன். நீங்க கெசட் வாசிச்சீங்கன்னா ஆக அடியில ஒவ்வொரு டாபிக், இப்ப தலைமைத்துவம்னா அதுல என்னத்தை பார்ப்போம். ஆஹ் அதே மாதிரி நீங்க உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ்னு சொன்னா ஓஎல்ஏல நீங்க ஐடி எடுத்திருந்தீங்கன்னு சொன்னா ஐசிடி படத்த ஒரு பாடம் வந்து அதுக்கு பாயிண்ட்ஸ், அதுக்கு மார்க்ஸ் இருக்கு. என்விக்கு சிக்ஸ் என்வி சாரி ஃபோர் ஆறு மாசம் கோர்சஸ் ஒரு ஐசிடில முடிச்சு வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில மார்க்ஸ் தர போறாங்க. அந்த பத்து மார்க்ஸ் எப்படி தருவோம்ங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ அதனால கடைசியா இருக்கிற அந்த பகுதியை பார்த்துக்கூட தலைப்பை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இப்ப வந்து பேசிக் எப்படி செலக்ட் பண்றேன்னு பார்த்தேன். செலக்ட் எக்ஸாம் வைப்பாங்க, அதுல அந்த இன்டர்வியூ செலக்ட் ஆகி ட்ரைனிங் முடிச்சோட ஜிஎஸ்ஆர். இப்ப குவாலிஃபிகேஷன் பார்ப்போம். என்ன குவாலிஃபிகேஷன் ஒருத்தருக்கு தேவைப்படும்? ஒருத்தர் வந்து முதலாவது பிரதேச செயலர் பிரிவு கீழே அந்த ஜிஎஸ் பிரிவு கீழே நெஞ்சிருக்கணும். அவரு ஆறு மாசம் சாரி ஆறு வருஷத்துக்குள்ள மூணு வருஷம் தொடர்ச்சியா வந்து இருந்திருக்கணும்ங்கிறது முதலாவது ஒரு குவாலிஃபிகேஷன். அடுத்தது ஏஜ் வந்து பார்த்தோம்னா இருபத்தொரு வயதுல இருந்து முப்பத்தஞ்சு. நிறைய பேர் எனக்கு கேட்கறது, எனக்கு இருபது வயசு ஆகட்டு போடலாமா, எனக்கு இத்தனை வயசு ஆகிட்டு போகலாமான்னு. அவங்க சொல்லியிருக்கிற அந்த ஏஜ் லிமிட்டுக்கு, அந்த ஏஜ் லிமிட் சொன்னா ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பதினோராம் மாசம் பதினேழாம் திகதியில இருந்து ரெண்டாயிரத்தி நாலு பதினோராம் மாசம் பதினேழாம் திகதி வரைக்குள்ள வரக்கூடியவங்க மட்டும்தான் அப்ளிகேஷன் போடலாம். ஏஜ்னு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுல இருந்து இருபத்தஞ்சு இருபத்தொரு வயசு பூர்த்தியானவங்க மட்டும்தான் என்ன செய்யலாம்டா அப்ளிகேஷன் போடலாம். சிலவங்க கேக்குறீங்க நாங்க அப்ளிகேஷன் இப்படி போடலாமாண்டா, அப்ளிகேஷன் போடலாம். உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா அதுல நீங்க காசு கட்டினத்துல அடிப்படையில உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும். எல்லாம் நீங்க எக்ஸாம்ல செலக்ட் ஆகல இன்டர்வியூ வச்சு தட்டி விட்டுருவாங்க, ஏன்னா போலியான தகவல் கொடுத்தேன்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு அந்த சொன்ன வருஷத்துக்குள்ள ஆஹ் வருவோம்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்கன்னா அப்ளிகேஷனை போடுங்க. இல்லாட்டி அடுத்த வருஷம் தான் நீங்க என்ன செய்யலாம் போடலாம், நான் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த education qualification. So education O L A சொல்லியிருந்தேன். ஓஎல் வந்து ஆறு பாடம் பாஸ் ஆயிருக்கணும். ஒன்பது பாடம் எழுதிருப்பீங்க, அதுல ஆறு பாஸ் ஆனா போதும். அந்த ஆறுல நாலு பாடம் சி வேணும். ஆறு பாடம் பாஸ் ஆயிருக்கணும். அந்த ஆறுக்குள்ள நாலு பாடம் சி வேணும். அந்த நாலுல ஒரு பாடம் தமிழா இருக்கணும் சி, இன்னொரு பாடம் மெட்ஸா இருக்கணும். மெட்ஸ்ல எஸ் எடுத்தாலோ செகண்ட் சைட்ல எடுத்தாலோ, ஏன்னா இதுல இருக்கிற எனக்கு வார கல்வி அதுக்கான சொல்றேன், திரும்பி ரெண்டாவது அட்டம்ல எடுத்து கொடுத்தாலோ, இல்லாட்டி மெட்ஸ்ல எஸ் தான் இருக்கு, இங்க தமிழ்ல எஸ் தான் இருக்கு, குவாலிஃபிகேஷன் இல்லை. இந்த எக்ஸாமுக்கு வந்து எழுதுறதுக்குலாம் வரும் உங்களுக்கு, அது எனக்கு காசு அடிப்படையில. ஆனா இன்டர்வியூல வச்சு என்ன செஞ்சிருவாங்க, தட்டி விட்டுருவாங்க. சோ இதுதான் ஓஎல் எந்த இடத்த வந்து பாதிக்குதுங்கிறத பாருங்க. ஒரே தரத்துல உங்களோட தங்கச்சி தம்பி மார்களுக்கு சொல்லிக் கொடுங்க ஓஎலும் ஏஎலும் எவ்வளவு முக்கியம்ங்கிறது. ஆறு பாடம் பாஸ் ஆகணும், அந்த ஆறுக்குள்ள நாலு சி இருக்கணும், நாலுக்குள்ள தமிழும் மெட்ஸும் கட்டாய சி இருக்கணும்ங்கிறது விதி. இந்த விதி அதிகமான ஏஎல் குவாலிஃபிகேஷனை பேஸ் பண்ணி வர எல்லா எக்ஸாமுக்கு எம்எஸ்ஓ வந்து ஜி DO வரும் நினைக்க அந்த எம்ஐ எக்ஸாமுகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் தான் கேட்காங்க. ஓஎல் எவ்வளவு முக்கியங்கிறத உங்க ஜூனியர்ஸுக்கு போய் சொல்லிக் கொடுங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கு. அடுத்து ஏஎல்ல மூணு பாடம் பாஸ் ஆயிருந்தா போதுமானது, மூணு எஸ் இருந்தா காணும். ஜென்ரல் நாலேஜோ ஜென்ரல் இங்கிலீஷோ கணக்கில் எடுக்கிறதுல பேசிக்கா இருக்கிற அந்த மூணு பாடம் பாஸ் ஆயிருக்கணும். ஸோ இது வந்து எடுகேஷன் குவாலிஃபிகேஷன். அடுத்த குவாலிஃபிகேஷன் கோர்ட்ல கேசஸ் எதுவும் இருக்கப்படும் அவங்க மேல. அடுத்த ரெண்டாவது வந்து நீங்க ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப்ல இருந்த ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க அப்ளிகேஷன் போடலாம், அவங்களுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது, அவங்க பதவி மாறதுக்கான இதுக்கு போடலாம். ஆனா ஏற்கனவே வேலையில இருந்து உங்களை நிப்பாட்டி இருந்தா, உங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தால உங்களை வேலையை விட்டு நிப்பாட்டி உங்களை விலக்கி இருந்தாங்கன்னா உங்களால போட முடியாது, ரிஜெக்ட் ஆவீங்க. அடுத்த மதகுருமாறு, சமய மதகுருமாறுன்னு போட்டிருக்காங்க, அவங்களும் என்ன செய்ய முடியாது, அப்ளிகேஷன் போட முடியாது. விசேட தேவையுடையவங்க அப்ளிகேஷன் போடலாம், அதுல எந்த இஷ்யூவும் கிடையாது. ஆனா அப்ளிகேஷன் போடுற இடத்த அவங்க என்ன செய்யணும்னா மென்ஷன் பண்ணி காட்டணும், எனக்கு விசேட தேவை இருக்குன்னு சொல்லி. அதோட சேர்த்து அப்ளிகேஷன் வந்து நீங்க என்ன செய்யணும்னா அவங்க ஆஹ் அப்ளிகேஷன் உள்ள மெடிக்கலை வந்து மெடிக்கலையும் வந்து என்ன செய்யணும்னா சப்மிட் பண்ண வேண்டி வரும். ஆஹ் அதை வந்து அவங்களுக்கு போஸ்ட் பண்ணணும். இதுல போஸ்ட் பண்றதை பத்தி எதுவும் சொல்லலாம் அப்படின்னு சொல்றேன். விசேட தேவையுடையவங்க விண்ணப்பிக்கலாம், அவங்க மெடிக்கலை சப்மிட் பண்ணணும். அவங்க வந்து எக்ஸாம் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன செய்யணும்னா மெடிக்கலை வந்து அவங்க அப்ளிகேஷனோட சப்மிட் பண்ணணும்னு அவங்களுக்கு ஸ்பெஷலா சொல்லியிருக்கு. சேலரி சம்பளம் பார்த்தோம்னா இந்திய காலப்பாதிக்கு எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா உங்களுக்கு மொத்த தொகையா கிடைக்கும். ஆஹ் அப்ளிகே இது ஒரு கவர்மெண்ட் ஜாப், நான் வச்சுக்கொள்ளுங்க, இது கவர்மெண்ட் ஜாப், பென்ஷன் கிடைக்கும், உங்களுக்கு பென்ஷன் தரக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஜாப். ஆன்லைன் மூலமா மட்டும்தான் உங்களால அப்ளிகேஷன் முடியும். நான் வாட்சி பார்த்த ரெண்டு மூணு தடவை எங்கேயுமே வந்து ஆன்லைன் மூலம் அதுல பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும், அந்த டவுன்லோட்டை போஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லலை. ஆனா அந்த பிடிஎஃப் கட்டாயம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த இன்டர்வியூ டைம்ல தேவைப்படும், அதை வச்சு தான் கொடுக்கறதுக்கு. ஸோ அதனால பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் எடுத்து கையில வச்சுக்கொள்ளுங்க. ஆனா அந்த விசேட தேவை இருக்கிறவங்களை மட்டும் அப்ளிகேஷன் வந்து என்ன செய்ஞ்சாங்க, போஸ்ட் பண்ண மெடிக்கல்ல வந்து அவங்களுக்கு போஸ்ட் பண்ண சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க ஒரு தடவை. கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களோட ஃபோன் நம்பர் அதே மாதிரி பண்ணதான் சொல்லியிருக்காங்க, நீங்க கெசட் வாசிங்க ஒரு தடவை விசேட தேவை இருக்கிறவங்க. ஸோ அவங்க போஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றவங்களுக்கு சொல்லலை, எங்கேயுமே சொல்லலை. ஒரு தடவை நீங்களும் கெசட்டை வாட்சி. அதோட இன்னொன்று பார்த்தோம்னு சொன்னா இதுல க்ளோசிங் டேட் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினோராம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி காலையில ஒன்பது ஏஎத்துக்கு வந்து என்ன செய்யுது க்ளோசிங் ஆகுது. நிறைய நினைச்சிட்டு இருப்போம் நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் வளமே அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. ஆனா இதுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து அவங்க காலையில ஒன்பது மணிக்கு க்ளோஸ் பண்றாங்க. கடைசி டைம் வரைக்கும் வச்சுட்டு இருக்காம நேரத்துல நீங்க அப்ளிகேஷனை போடுறதுக்கு பாருங்க. நைட் அன்றைக்கு இருபத்தி நாலே நைட்டுக்கு போடலாம்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அன்றைக்கு காலையிலேயே க்ளோசிங் ஆயிரும். அதோட அர்த்தம் என்னன்னா இருபத்தி மூணாம் தேதியோட இது க்ளோசிங் ஆகுதுங்கிறதா அர்த்தம். ஸோ நம்ம அடுத்தது பேசிக்கான விஷயங்களை பார்ப்போம்னு சொன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் கவர்மெண்ட்டுக்கு நீங்க கட்ட வேண்டிய அந்த ப்ரொசஸ் பண்றதுக்குரிய அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து தௌசண்ட் எடுக்காங்க. ஸோ நீங்க தௌசண்ட் வந்து பே பண்ண வேண்டி வரும். எக்ஸாம் டைம்ல வந்து நீங்க என்னென்ன கொண்டுட்டு போகணும்னு பார்த்தோம்னா ஒன்று என்ஐசி கட்டாயம் எக்ஸாம் எழுதுறதுக்கு கொண்டுட்டு போகணும். இல்லாட்டி பாஸ்போர்ட்டோ லைசனோ ஏதோ ஒன்று கட்டாயம் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த கட்டாயம் கொண்டு போகணும். காதை வந்து என்ன செய்யலாம், மறைக்க இயலாது. முகத்தை தெளிவா காட்ட வேண்டி வரும். காதுகளை வந்து மறைக்க இயலாது. காதுகள் விளங்கக்கூடிய மாதிரி இருக்கிற உடு ஆடைகளை தான் நீங்க என்ன செய்யணும்னா அணிஞ்சிட்டு போகணும். ஏன்னு சொன்னா காதுக்குள்ள வச்சுட்டு ஏதாவது ஸ்பீக்கர்லாம் வைக்கலாம்ங்கிறது மைக்கெல்லாம் வைக்கலாம்ங்கிறதுக்காண்டி அவங்க அந்த ஆப்ஷன் வச்சிருக்காங்க. வலிமை எக்ஸாமுக்கு வாரதுதான். இருந்தாலும் பேசிக்கா சொல்ல வேண்டியதை.
சொல்லிக்கொள்றேன். அடுத்தது வந்து அட்மிஷன். அட்மிஷன் வந்து ஆன்லைன்ல தான் அவங்க வெளியிடுவாங்க. அட்மிஷன் வெளியிடக்குள்ள ஆட்டோமேட்டிக் எல்லாருக்கும் தெரிய வரும். நம்ம யூடியூப் சேனலோட நம்ம ஸ்டேட்டஸோட நான் என்ன சொன்னா அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த அட்மிஷனை போய் நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க, ஆன்லைன்ல தான் வரும். ஸோ அட்மிஷன் டவுன்லோட் பண்ணீங்கன்னா பின்னுக்கு சிக்னேச்சர் வைக்கிறது சொல்லியிருப்பாங்க. அதிகமா பிரின்சிபல் அல்லது ஜேபி ஜிஎஸ் யார்ட்டையாவது ஒருத்தர் அதை உறுதிப்படுத்தி நீங்க தான் உரியாளங்கிறத உறுதிப்படுத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்க என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னா அது டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வந்து சிக்னேச்சர் வாங்கிட்டு போய்த்துருங்க. அடுத்தது நீங்க எடுத்த ரிசல்ட்ஸை வந்து அவங்க உத்தியோகபூர்வமா வெளியிடுவாங்க. அவங்க வெளியிடுற வெப்சைட் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா results dot exams dot gov dot எல்கேங்கிற அந்த வெப்சைட்ல தான் வந்து என்ன செய்வாங்கன்னா அவங்களோட ரிசல்ட்ஸை வந்து அவங்க உத்தியோகபூர்வமா வெளியிடுவாங்க. அடுத்தது நானும் நிறைய இடத்த அப்ளிகேஷன் நிறைய ரெண்டு மூணு இடத்த கெசட் வாசிச்சு பார்த்து நீங்களும் வாசிச்சு பாருங்க. ஆன்லைன்ல தான் அப்ளிகேஷன் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆன்லைன்ல இருந்து பிரிண்ட் அவுட் பிடிஎஃப் இருக்கும். அந்த பிடிஎஃப் வந்து என்ன செஞ்சு கொள்ளுங்க, நீங்க டவுன்லோட் பண்ணுங்களேன்னு சொல்லியிருக்காங்க. டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்டர்வியூ டைம்ல தேவைப்படும், போஸ்ட் பண்ணணும்னு சொல்லி எங்கேயுமே சொல்லப்படலை. ஸோ அதனால அதை நீங்க கொடுத்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி பாதுகாப்பாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதே சமயம் நீங்க போட்ட அப்ளிகேஷன் ஆனது செலக்டடா, நீங்க அப்ளிகேஷன் உங்களுக்கு செலக்டட் இல்ல ரிஜெக்டடான்னு சொல்லி உங்களுக்கு எஸ்எம்எஸ்லயோ இல்லாட்டி உங்களோட இமெயில், உங்களுக்கு கொடுத்த ஃபோன் நம்பருக்கு எஸ்எம்எஸ் இல்லாட்டி உங்க கொடுத்த இமெயிலுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு குறுஞ்செய்தியை வந்து அனுப்பி வைப்பாங்க. அதை வச்சு நாம என்ன செய்யலாம், நீங்க செலக்டடாங்கிறத பார்த்துக்கொள்ளலாம். இல்லாட்டி டிசம்பர் எக்ஸாம் நடக்க போகுது, அதுக்கு டிசம்பர் மா மாத தொடக்கத்துல இல்லாட்டி ஒரு பதினஞ்சு நாளைக்கு முதல் தான் அட்மிஷன் வரும். ஸோ அட்மிஷன் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க போட்ட அப்ளிகேஷன் சக்சஸ் ஆயிட்டு அர்த்தம். சம்டைம் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகலை, உங்க அப்ளிகேஷன் நடு வந்து சேரலைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னு சொன்னா நீங்க எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட் கடைசி டைம் வரைக்கும் வச்சுட்டு இருக்காம நேரத்தோட கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க நேரத்தோட கண்டக்ட் பண்றது ஊடாக வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா உங்களுக்கு அவங்கள்ட்ட இருந்து இமெயில் மூலமா பிடிஎஃப் வந்து அட்மிஷனை வந்து வாங்கிக் கொள்ளலாம். இதுதான் பேசிக்கா கெசட்ல இருக்கக்கூடிய மெயினான டாபிக் சொல்லியிருக்கேன். இன்னும் சில விஷயங்கள் மெயினான விஷயத்தை சொல்லுங்க, சில கொஞ்சம் டீப்பா வாசிக்கிறது கட்டாயம் நீங்கன்னு சொல்லுங்க. திரும்பி சொல்றேன், கெசட்டை வந்து வாசிச்சு கொள்ளுங்க. இப்ப அடுத்த கட்டமா நாம வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸுக்கு போவோம், எப்படி அப்ளிகேஷன் போடலாம்ங்கிறது. ஸோ அப்ளிகேஷன் சொல்லக்குள்ள நான் ஒவ்வொன்றா சொல்லுவேன், ஒவ்வொரு ஸ்டெப்பா சொல்லுவேன். ஸோ நான் தரக்கூடிய கீழே லிங்க் வந்து டிரெக்டா ரெண்டா ஸ்டெப் மூணா ஸ்டெப்ல இருந்து கூட போகலாம். வெப்சைட்டுக்குள்ள போய் நீங்க அப்ளைங்கிற அந்த ஸ்டெப்ஸ்ல இருந்து போகலாம். ஸோ அது அது நீங்க என்ன செய்யணும் பார்த்துக்கொள்ளுங்க. நான் வளமையா பேசிக்கா கூகுள் ஒரு கூகுள் குரோம்ல இருந்து லொகின் பண்ணி உள்ளுக்கு போற மாதிரி கிளிக் பண்ணி போற மாதிரியே சொல்லிட்டு போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்துலேயும் முன்னுக்கு ஸ்க்ரீன்ல போட்டோஸ் போடுவேன், பார்த்துக்கொள்ளுங்க. முதலாவது வந்து நம்ம அப்ளிகேஷன் போட வேண்டிய அந்த வெப்சைட்ல பேர் என்னன்னு பார்த்தோம்னா do notes dot L K. So நீங்க do notes dot L K click பண்ணீங்கன்னு சொன்னா அதுக்குள்ள நிறைய லிங்க் இருக்கும். அதுல ஆன்லைன் அப்ளிகேஷன் நிறைய இருக்கும். ஆன்லைன் அப்ளிகேஷன்ல ரெக்குயர்மெண்ட் அண்ட் இபி எக்ஸாம்ஸ் வந்து பிராக்கெட்ல போட்டிருக்கேன், முன்னுக்கு ஸ்கிரீன்ல எங்க காட்டுவேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா அதுல apply for exams, after payment, அடுத்தது எடிட் அண்ட் சேவ் அந்த மாதிரி மூணு ஆப்ஷன் வச்சிருப்பாங்க. அதுல அப்ளை ஃபார் எக்ஸாம் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நிறைய வகையான எக்ஸாம்ஸ் கால் பண்ணி கவர்மெண்ட். ஸோ அதுல எல்லாத்துல லிங்கும் காட்டப்படும். அதுல ஜிஎஸ் அப்ளிகேஷன் வந்து இருக்கும். ஸோ ஜிஎஸ் எக்ஸாமுக்குரிய முழு விரிவாக்கத்தை போட்டு போட்டிருப்பாங்க. அதுல இன்ஸ்ட்ரக்ஷன், கெசட், அப்ளைன்னு மூணு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு தௌசண்ட் ரெண்டு தொகையும் போட்டிருக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸஸ்ல. அதை வச்சு நீங்க மதிக்கலாம். இன்ஸ்ட்ரக்ஷனை டவுன்லோட் பண்ணி நான் இப்ப சொல்றதுதான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி அப்ளிகேஷன் போடணுங்கிறது. ஸோ அதை கட்டாயம் வாட்சி கொள்ளுங்க. அதே சமயம் கெசட்டும் அதுல இருக்கும், அதையும் கட்டாயம் வாட்சி கொள்ளுங்க. வாட்சிட்டு நீங்க அப்ளைங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் கேட்டு வரக்கூடிய ஒரு லொகின் பேஜ் வரும். உங்களோட நேம், அடுத்தது வந்து உங்களோட என்ஐசி நம்பர், அடுத்தது ஃபோன் நம்பர். ஸோ நேம் இல்லை, என்ஐசி நம்பர், ஃபோன் நம்பர், அடுத்தது வந்து உங்களோட இமெயில் அட்ரஸ் கேட்டு வரும். மூணையும் நீங்க பேசிக்கா கொடுத்தீங்கன்னு சொல்லி ஓகே கொடுத்தீங்கன்னா ஓடிபி ஒன்று ஃபோன் நம்பருக்கு வரும். அந்த ஓடிபி நம்பரை நீங்க கிளிக் சப்மிட் பண்ணி ஓகே கொடுக்கறது ஊடாக நீங்க அப்ளிகேஷன் போடக்கூடிய அந்த அப்ளிகேஷன் பேஜுக்குள்ள போவீங்க. பேசிக்கான டீட்டெயில்ஸை கேட்டுட்டு உள்ளுக்கு போவாங்க. ஸோ அங்க பார்த்தோம்னா ஒரு அஞ்சாறு கேட்டகரி இருக்கும். அந்த அஞ்சாறு ஒரே ஃபார்ம் தான், ஒரு அஞ்சு செப்பரேட்டா வச்சிருக்கீங்க. நீங்க ஒவ்வொன்றா கிளிக் செஞ்சுட்டு வர வர பக்கத்துல இருக்கிற அந்த இது வந்து டிக் பண்ணி கிரீன் கலர்ல டிக் ஆகிட்டே வரும். ஸோ நீங்க ஏதாவது பிழை விட்டாலும் அதை என்ன செய்யாது, அடுத்த நெக்ஸ்ட் பேஜ் நெக்ஸ்ட்டுக்கு போக விடாது, சப்மிட் பண்ண விடாது. ஸோ அதை வச்சு நீங்க மதிச்சு கொள்ளலாம். முதலாவது அப்ளிகேஷன்ல என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துக்கொள்வோம். பேசிக்கா எப்படி நிரப்புறங்கிறத மெயினான சொல்லிட்டு வரோம். முதலாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா மெயினான பாயிண்ட் வந்து இப்ப நீங்க அப்ளிகேஷனுக்குள்ள வந்துட்டீங்க தானே. முதலாவது என்ன மாகாணம், மாகாணம் அதுல என்ன மாவட்டம், என்ன ஜிஎஸ் பிரிவு, அது என்ன ஜிஎஸ் பிரிவுங்கிறத அந்த அந்த ஜிஎஸ் பிரிவுங்கிற உங்களோட என்ன பண்ண செலக்ட் பண்ற மாதிரி வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு செக் பாக்ஸ்ல நீங்க எல்லாத்தையும் கிளிக் பண்ணி எது வேணுமோ அதை நீங்க செலக்ட் பண்ற மாதிரி வச்சிருப்பாங்க. இது எங்க பார்க்கலாம்னு சொன்னா உங்களை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஆறு வருஷம் நீங்க என்ன செஞ்சிருக்கணும், ஒரு இடத்துல இருந்து ஆறு வருஷம் மினிமம் மூணு வருஷம் ஒரே இடத்துல இருந்து தான் உங்களோட பிரதேச செயலர் பிரிவா வரப்போகுது. ஸோ இது வந்து ஒரு சார்ட் வந்து கெசட்ல இருக்கும். அந்த சார்ட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நீங்க ஈஸியா என்ன செஞ்சு கொள்ளலாம், உங்களோட பிரதேச செயலர் பிரிவை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அதை நீங்க ஸ்க்ரோல் பண்ணி சர்ச் பண்றது ஊடாக நீங்க என்ன செஞ்சு கொள்ளுங்க, செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் இது முக்கியம், பிழையானதை போட்டுறாதீங்க. உங்களுக்குரிய எது உரித்தானதோ அந்த ஜிஎஸ் பிரிவே, சாரி பிரதேச செயலர் பிரிவு டிஎஸ் பிரிவே போட்டுக்கொள்ளுங்க. அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா என்ன மொழின்னு கேட்டிருப்பாங்க. நம்ம அதிகமா தமிழ் மொழி, ஸோ தமிழ் மொழியில எக்ஸாம் போறோம். அதுக்குள்ள எக்ஸாம்ஸ் வந்து ஆஹ் என்ன இடத்த எழுத போறீங்கன்னு ரெண்டு ஆப்ஷன் கட்டிப்பாங்க. முதலாவது முன்னுரிமை, ரெண்டாவது முன்னுரிமை. பழமையா இடங்கள் வரும். எனக்கு தெரிஞ்சு ஆஹ் உங்களோட ஊர்களோட பேர் போட்டுருவாங்க. இந்த முறை டிஸ்ட்ரிக்டே போட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் என்ன, இப்ப பெட்டிக்கலோ பெட்டிக்கலோ தவிர்த்து அம்பாறு. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல எக்ஸாம் சென்டரோட வைப்பாங்க. அங்க போய் நீங்க எழுத வேண்டி வரும். மேக்சிமம் உங்களோட ஊருக்குள்ளேயே என்ன நிறைய பேருக்கு அப்ளிகேஷன் போடுவாங்க. அதனால ஊருக்குள்ளேயே உங்களுக்கு எக்ஸாம் சென்டர்ஸ் வரும். ஆனா நீங்க மாவட்டத்தை தான் செலக்ட் பண்ணணும். முதலாவது உங்களுக்கு ரொம்ப அருகில் இருக்கிறது ஈஸியானதையும், அது இல்லாட்டி அடுத்த ஆப்ஷனுக்கு என்ன செய்யுங்க, பக்கத்துல இருக்கிற மாவட்டத்தையும் போட்டுக்கொள்ளுங்க எக்ஸாம் எழுத போறதுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அது ரெண்டும் கட்டாயம் போடணும். அதுக்கு பிறகு பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்களோட பேசிக்கான பேர், முழு பேரு, உங்களோட வயது, அது எல்லாமே கட்டிருக்கும். கீழே எக்ஸாம் போட்டு எப்படி அது வரணுங்கிறதும் போட்டிருக்கும். ஸோ நீங்க அதை என்ன செஞ்சு கொள்ளுங்க, பார்த்து ஒவ்வொன்று ஒன்றா கேபிட்டல் லெட்டர்ல நீங்க டைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட ஏஜஸ் கால்குலேஷன் கேட்டிருக்கும், நீங்க அதையெல்லாம் போட்டுருங்க. அதை தாண்டி அப்படி கீழே வரக்குள்ள உங்களோட ஜிஎஸ் பிரிவும், அதாவது கிராம நிலதாரி பிரிவும், இந்த பேரும் அதுல நம்பரும் இருக்கும். ஸோ ரெண்டையும் கேட்டிருப்பாங்க. அதுதான் அதிகமாக நாங்கள் தெரியாம இருக்கும். ஸோ நீங்க அதை ஏற்கனவே தெரிஞ்சு எடுத்துட்டு வந்து அப்ளிகேஷன்ல வந்து இருங்க. ஸோ அது என்ன ஆஹ் அது வருதோ அதை வந்து நீங்க டைப் பண்ண வேண்டி வரும். உங்களோட ஜிஎஸ் பிரிவும் அதோட சேர்த்து ஆஹ் அதுக்குரிய ஜிஎஸ் பிரிவுக்குரிய நம்பரும் பேரும். ஸோ அது ரெண்டையும் நீங்க டைப் பண்ணி எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸை வந்து உங்களோட ஓஎல் ஏஎல் ரிசல்ட்ஸ் கேட்டிருக்கும். ஒன்பது பாடம் ஓஎல் ரிசல்ட்ஸை நீங்க டைப் பண்ணுங்க. அதே சமயம் ஆஹ் மூணு பாடத்து ஏழுக்குரிய டைப் பண்ணுங்க. எக்ஸ்ட்ராவா என்ன செய்யுங்க, உங்களோட ஜென்ரல் நாலேஜ் அதில் கேட்கல இருந்தாலும் நீங்க என்ன செய்யலாம், டைப் பண்ணிக்கலாம். அதில் டைப் பண்ற ஆப்ஷன் இருக்கு. அதால எந்த இஷ்யூவும் ஆக போறதில்ல. நீங்க அதை எக்ஸ்ட்ராவா நீங்க என்ன செஞ்சு கொள்ளுங்க, டைப் பண்ணிக்கொள்ளுங்க ஓஎல்ஏ ரிசல்ட்ஸ். அடுத்து ஸ்பெஷல் ஸ்டேட்மெண்ட் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கட்டிருப்பாங்க. பொதுவாக அதுக்கு நோ நோ இருக்கும். ஆனா அதுக்கு எஸ் வரும் சொன்னா எஸ்க்குரியதை கொடுத்துக்கொள்ளுங்க. அதுல ஒன்று கோர்ட்ல கேசஸ் இருக்கான்னு கட்டிருப்போம். அப்படி இருந்தா அதுல டீட்டெயில்ஸ் கட்டிருப்பாங்க, கொடுங்க. நோ ஒன்று கொடுத்தா தேவையில்லை. இல்லாட்டி உங்களோட வேலையை விட்டு விளக்குனையான்னு கட்டிருப்பாங்க. ஏற்கனவே கவர்மெண்ட்ல இருந்து நீங்க வேலையை விட்டு ரிஜெக்ட் பண்ண அது சம்பந்தமா கட்டிருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா எஸ் கொடுங்க. அதிகமா பொதுவாக நோ ஒன்று தான் இருக்கும். அதுல ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன செய்யுங்க, நோ ஒன்று கொடுத்துக்கோங்க. கீழே சிக்னேச்சர் ஒரு இடத்து இருக்கும். அந்த சிக்னேச்சர் எடுத்த ஃபுல் நேமை நீங்க டைப் பண்ணிக்கொள்ளுங்க. கீழே டேட் இருக்கும். அந்த டேட் எடுத்து நம்ம மெனுவலா தான் பிரிண்ட் அவுட் எடுத்து தான் போடணும். ஸோ அதனால என்ன செஞ்சு கொள்ளுங்க, அது அதுல ஒன்றும் செய்யாது. நீங்க எல்லாத்தையும் எல்லாம் சரியான ஓகே பண்ணதுக்கு பிறகு இங்கே இடது பக்கம் போன்லையும் செய்யலாம், கம்ப்யூட்டர்லையும் செய்யலாம். போன் மாடலையும் செய்யலாம், கம்ப்யூட்டர்ல ரெண்டுமே தான். போன் மாடல் செய்யலாம், டெஸ்க்டாப் மோடுன்னு ஒன்று இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி போட்டு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கம்ப்யூட்டர் வசதிக்கே வரும். ஸோ திரும்பி ரீஃப்ரெஷ் பண்ணி பற்றாம நீங்க நினைஞ்சு கொள்ளுங்க, போன்லயே டைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாத்தீங்கன்னா ஒன்று சப்மிட், அடுத்து சர்வ் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். சர்வை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல வந்து நீங்க அப்ளிகேஷன் போறது, இப்ப பாதியை செஞ்சுட்டு மிச்சத்தை வந்து மறா செய்வோங்கிறதுக்கு திரும்பி லாகின் பண்ணி நீங்க உள்ளுக்கு வர வேண்டியிருக்கும். இல்லாட்டி சப்மிட்டை கொடுத்தீங்கன்னா எல்லாம் சரியா இருக்கான்னு வெரிஃபிகேஷனுக்கு கரெக்ட் கடைசி ஃபைனலா ஒரு தடவை பார்க்க சொல்லி காட்டும். எல்லாம் நீங்க எல்லா டீட்டெயில்ஸும் சரியா கொடுத்துருக்காங்க செக் பண்ணதுக்கு பிறகு சப்மிட்டை கொடுத்தீங்கன்னா அடுத்து பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போகும். அந்த ஒன்லைன் அதிகமா நிறைய ரெண்டு மூணு ஆப்ஷன் இருந்திருக்காங்க. அதுல பேங்க்ல காசு கட்டுறது, அடுத்து வந்து we Visa card, Master card, bank கூட கட்டுறது, போஸ்ட் ஆஃபீஸ் மீது இருக்கிறீங்களா, ரொம்ப ஈஸியானது. நீங்க கடையில எப்படி ஆன்லைன் ஷாப்பிங் செய்யறதுக்கு டெபிட் கார்டை பயன்படுத்தி வாங்குவீங்க, சாமான் வாங்குவீங்களா, அதே மாதிரி ஒரு விசா கார்டு, மாஸ்டர் கார்டு, உங்களோட பேங்க் கார்டு, அதை வச்சு ஆன்லைன்ல பேமெண்ட் கட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆன்லைன்ல நீங்க பேமெண்ட் கட்டினீங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஒரு பதினேழு ரூபா இருபது ரூபா எடுப்பாங்க. மொத்தம் ஆயிரத்தி பத்து இருபது ரூபாய் கிட்ட உங்களுக்கு மேக்சிமம் வந்து ரெடியூஸ் ஆகும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து. நீங்க அதை ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணாலே பென் பண்ணி சப்மிட் நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே இப்போ இந்த இடத்த என்ன செய்யணும்னா ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணுனா கொஞ்ச நேரம் சும்மா இருக்கணும். அது லோடாகி வந்து அதுக்கு பிறகு ஓடிபி நம்பருங்க கேட்கும். இந்த நவீன காலத்துல பேங்க் டீட்டெயில்ஸ் ஓடிபி நம்பரை கொடுத்தா சும்மா இருந்தா அது லோடாகி வரும். அதுக்கு ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைம்ல ரீஃப்ரெஷ் பண்ற டைம்ல தான் என்ன செய்யறது, இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கட் ஆகி காசெல்லாம் ஒரு தடவை கவர்மெண்ட் காசு வெட்டி போய் போய்த்தினா திரும்பி ரிட்டர்ன் எடுக்கலாம். சரியான திரும்பி தான் நீங்க காசு எடுக்கணும். சும்மா அமைதியா இருந்தீங்கன்னா அது அழகாவே என்ன செய்யும், சப்மிட் ஆயிடும். சப்மிட் ஆனா உங்களோட போனுக்கு வந்து காசு கட்டினீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். அதுதான் ரொம்ப முக்கியம், அதை எழுதி வச்சுக்கொள்ளுங்க. அந்த அப்ப சப்மிட் ஆனோன்னு இதோட அப்ளிகேஷன் முடிஞ்சான்னு கேட்டா முடியல. நீங்க ஆரம்பத்துல அப்ளை ஃபார் எக்ஸாம் ஒரு இடத்த சொல்லியிருப்பேன் ஆரம் முதல், அந்த இடத்த ஆஃப்டர் the payment ஒன்று இருக்கு. அந்த லிங்கை போய் திரும்பி பெக் ஆகி முதல்ல இருந்து வந்து நீங்க அப்ளை ஃபார் எக்ஸாமுக்கு பதிலாக ஆஃப்டர் பேமெண்ட்ங்கிற அதை வந்து என்ன செய்யணும், கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணுனா அதுல வந்து உங்களோட ரெஃபரன்ஸ் நம்பரை கேட்கும். என்ன ரெஃபரன்ஸ் நம்பர் உங்க போனுக்கு மெசேஜ்ல வந்திருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து ரெஃபரன்ஸ் எழுத்த வந்து நீங்க அந்த இடத்த கொடுத்தீங்கன்னு சொன்னா அதுல உங்களோட ஃபுல் நேமையும் டைப் பண்ண சொல்லி கேட்கும். அந்த என்ஐசி நம்பரையும் காட்டும். அதை மூணையும் கொடுத்து ஓகே கொடுத்து நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து அப்பதான் கம்ப்ளீட்டா வந்து சப்மிட் ஆகுது அப்ளிகேஷன். இதுல போய் நீங்க பேமெண்ட் கட்டுறதுல நூறு சதவீதம் கம்ப்ளீட் ஆகல. ரெஃபரன்ஸ் நம்பரை கொண்டு போய் ஆஃப்டர் பேமெண்ட்ல நீங்க சப்மிட் பண்ணி நீங்க ஓகே கொடுத்ததான் டவுன்லோட் அப்ளிகேஷன் பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிறது வரும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் வந்து பேசிக்கா அப்ளிகேஷன் போற அப்ளிகேஷன். இவ்வளவு தான் அப்ளிகேஷன். ஸோ லொகின் பண்ணுவீங்க. லொகின் பண்ணதுக்கு பிறகு உங்களோட பேசிக் எல்லா டீட்டெயில்ஸ் டைப் பண்ணுவீங்க. சப்மிட்டை கொடுத்துவீங்க. சப்மிட் கொடுத்ததுக்கு பிறகு பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்டு பேங்க்ல பேமெண்ட் பண்ணீங்கன்னா ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். ரெஃபரன்ஸ் நம்பரை கொண்டு போய் ஆஃப்டர் பேமெண்ட்ங்கிற இடத்த போய் திரும்பி நீங்க என்ன செய்யுங்க, அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை டைப் பண்ணீங்கன்னு சொன்னா எழுத்து தான், இங்கிலீஷ் லெட்டர் தான். ஸோ டைப் டைப் பண்ணி போட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா அப்போ கம்ப்ளீட்டா சப்மிட் ஆகும். அதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன செய்வாங்க, அந்த பிடிஎஃப் டவுன்லோட் வரும். பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி போன்ல பிடிஎஃபா வச்சிருக்காதீங்க தயவு செய்து. கடைசி டைம்ல இன்டர்வியூஸ் போற டைம்ல பிடிஎஃப் இல்லாம தான் நிறைய பேர் அப்ளிகேஷன் கேன்சல் ஆகுது, அதாவது டாக்குமெண்ட்ஸ் இல்லாம போகுது. ஸோ கட்டாயம் அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்து ரூபா காசோட முடிஞ்சிடும். நீங்க போன்ல இருக்கட்டுமே வச்சு போன் பழுதாச்சுன்னா கடைசியில உங்களுக்கு அப்ளிகேஷன் கிடைக்காம போயிடும். ஸோ அதனால வந்து என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னா அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. போஸ்ட் பண்றதை பத்தி நானும் கெசட்ல பார்த்தேன், காணல, நீங்களும் ஒரு தடவை வாட்சி பாருங்க. ஸோ இவ்வளவு தான் application process. So gazette analyse பார்த்தோம். அடுத்து அப்ளிகேஷன் எப்படி செய்யணுங்கிறதையும் நம்ம பார்த்தோம். நீங்களே செய்யலாம். ஸோ உங்களை செய்ய இல்லாட்டி பர்சனலாக உங்களுக்கு செஞ்சு தரணும்னு சொன்னா ஏற்கனவே முன்னுக்கு ஸ்க்ரீன்ல வந்து வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்று காட்டிருப்பேன். அந்த இலக்கத்துக்கு வந்து என்ன செய்யுங்கன்னா GS EXAM மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். ஸோ உங்களுக்கு ஆன்லைன்ல நான் இப்போ அப்ளிகேஷன் போட்டு தருவேன். ஸோ நான் இந்த வீடியோ இதோட முடிக்க நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.